காலம் நகர்கிறது. கலியுகம் அதன் இருண்ட இறுதிக் காலத்தை எட்டியுள்ளது. மனிதன் கருணையை மறந்துவிட்டான். அறம் வீழ்ந்தது, பொய் வெற்றி பெற்றது, அன்பு விலை மதிப்பை இழந்தது, ஆத்மா அடிமையாகிவிட்டது. அந்தச் சமயத்தில் இறைவன் தனது கடைசி அவதாரத்தை எடுப்பார், கல்கி அவதாரம். புராணங்களில் சொல்லப்படுகிறது, திருமாலின் பத்தாவது அவதாரம்தான் Kalki. அவர் வருவது வெண்குதிரையில் பாய்ந்து, கையில் பிரகாசிக்கும் வாள் ஒன்றுடன். அந்த வாள் தர்மத்தின் தீபம். அவர் பிறப்பது சம்பலா என்ற புனித கிராமத்தில். தந்தை விஷ்ணு யாசன், தாய் சுமதி தேவி. இவர்களின் பிள்ளை உலகத்தை மீண்டும் ஒளியால் நிரப்ப பிறந்தவர். அவர் பிறக்கும் நேரத்தில் உலகம் இருளால் மூடப்படும். மனிதர்கள் பேராசையால் பைத்தியமாகி நம்பிக்கை என்ற சொல் மறந்து
கலியுகத்தின் கடைசியில் இருளால் மூடப்படும். மனிதன் கருணை மறந்து பொய் வெற்றி பெறும். அப்போதுதான் திருமால் தனது கடைசி அவதாரத்தை எடுப்பார், Kalki. அவர் சம்பலா கிராமத்தில் இருந்து வெண்குதிரையில் பாய்ந்து வருவார். அவரின் கையில் பிரகாசிக்கும் வாள் தீமையை அழிக்கும் ஒளி. அவர் யுத்தம் செய்வது அரசர்களோடு அல்ல, அவர்களின் அகம்பாவத்தோடு. தீமை, பொய், அநியாயம் அனைத்தையும் அழித்து உலகத்தை மீண்டும் தர்மம் நிறைந்த சத்திய யுகத்துக்கு கொண்டு சென்றார். அவர் வருகை அழிவு அல்ல, வரவெடுப்பு. சில சித்தர்கள் சொல்கிறார்கள், Kalki பிறந்து விட்டார், நேரம் வரவில்லை. அவர் எழும்பும் நாள் இருள் ஒளியாகும் நாள். இதுவே kalki அவதாரம்.